இன்னைக்கு இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து எனக்கு வந்து தளபதி தான் பிடிக்கும், என் புருஷனோட தளபதி தான் பிடிக்கும்னா லாஸ்ட்டில் அவ செத்து போயிட்டா.
சரி.
அந்த சாவச்சில் யார் வந்து நெஞ்ச நெஞ்ச அடிச்சு ஊதுனா? புருஷன் புருஷன்.
புருஷன்தான். ம் ம்.
அதே மாதிரி இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், என் கையை வெட்டுங்கள், கையை வெட்டுனா வந்து ரத்தம் வராது, தளபதி தளபதி தான் வரும். நாளைக்கு அப்பா அவனுக்கு ரத்தம் ஏற்றுறதுக்கு பதிலா ஆ பீப்பை சொருவி தளபதி தளபதின்னு சொல்லி சொல்லியாச்சுன்னா அவனுக்கு வந்து ரத்தம் ஏறி உயிரும் வந்துடும் அவனுக்கு.
ரத்தம் ஏறும். ரூபா கிடைக்கும்ல.
ஆடா கொள்ளையில போவான்ல, இப்படி கிறுக்கு பிடிச்சி அழுதியில பேயில போவான்ல. சி இதெல்லாம் இந்த இந்த இதெல்லாம் விஜய் சார் பார்த்தா அவர் மண்டையை கிறுக்கு பிடிச்சி தான் அவரே அலைய போறாரு. ஏழை இப்படி பண்றியே, இதை சொல்ல போனால் நான் பொல்லாதவன் உங்களுக்கு. நானும் விஜய் ஃபேன் தான், என் பொண்டாட்டியும் விஜய் ஃபேன் தான், கேட்டுக்கோ. அவளே வருத்தப்படுறா இப்படி தலைவரை அசிங்கப்படுத்துறாங்கன்ட்டு. அட லூசு.
எல்லாம் ரூபா செய்ய வேலை.
ஆ எல்லாம் பணம்.
ரூபா ரூபா பணம் கொடுக்காங்க எல்லாம்.
ஆ பணம் கொடுத்தாச்சுன்னா பெத்த பிள்ளையே இல்லை எனக்கு, சாவுனா சாப்பிட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் முட்டாத்தனமான பேச்சு. சரி, அவரை விஜய் சாரை வந்து எல்லாரும் அசிங்கப்படுத்தினே படுத்துறீங்க, படுத்துங்க.